சமத்துவ பொங்கல் விழா தருமபுரி ஆர்சி சர்ச்சில் நடைபெற்றது. தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் பொங்கல் விழா நடைபெற்றது. தருமபுரி முதன்மை குரு அருட்தந்தை அருள்ராஜ் அவர்களின் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பொங்கல் பானை வைத்து கரும்பு, மஞ்சள், தானிய பயிர் வகைகள், பூசணிக்காய், கத்திரிக்காய், அவரை, சுரக்காய் மற்றும் காய்கறி வகைகள், பழ வகைகள் உள்ளிட்டவை வைத்து ஜெபிக்கப்பட்டு, இதனைத் தொடர்ந்து சர்ச் வளாகத்தில் பெண்கள் வண்ணமிகு கோலமிட்டு பொங்கல் விழாவை குதூகலமாக கொண்டாடினர். சிறந்த கோலத்திற்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்ட அனைத்து கிறிஸ்தவர்களின் கைகளில் நெல் தானிய பயிர்களை வைத்து சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் உதவி பங்கு தந்தை, கன்னியர்கள், பங்கு மக்கள், பேரவை உறுப்பினர்கள், பொங்கல் விழாவின் ஒருங்கிணைப்பாளர் மத்தியாஸ், அரசு அன்பிய பொறுப்பாளர்கள் மற்றும் அருகாமையில் இருக்கும் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் சிறப்பாக கொண்டாடினர்.
இவ்வாறு மாபெரும் உம்முடைய கருணைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களை உம்முடைய ஆசீர்வாதங்களினால் காணிக்கையாக ஆக்குகிறோம். ஏற்றருளும். உழைப்பிற்கு பயனா பயன்படுகிற ஆடு மாடுகளையும் நன்றியோடு நினைக்கின்றோம். அவை மகிழ்ச்சியின் ஆண்டவரே, மன்றாட்டோடு அனைத்து வழியாகவும் எங்கள் விண்ணப்பங்கள் இன்னும் உழைப்பிற்கு பயன்படும் கருணை தமிழ்நாட்டில் பருவமழை தவறாமல் பொழியச் செய்தருளும். விளைச்சல் பெருக நோக்கி மன்றாடுகிற எங்களுக்கு துணையாக வாரும். எங்கள் உழைப்பையும் அதன் பலனையும் நாங்கள் உம் திருப்பாதத்தில் காணிக்கையாக வைத்துள்ளோம். எங்கள் உழைப்பினால் சமுதாயம் முழுவதுமே நற்பயன் அடைவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக.
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்.
அமர்வோம். இப்பொழுது காணிக்கை பாடல்.
காணிக்கை தந்தோம் கனிவோடு பாடுவோம்.